ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களோட ஷைனி சேவர் பேசுறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போறோம். பட் அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்மளோட சேனல் AV நெல்லை மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். இன்னைக்கு என்ன பார்க்கலாம் அப்படின்னா, 2018ல குன்றத்தூர்ல ஒரு அபிராமிங்கிற ஒரு லேடி வந்து தன்னோட ரெண்டு பிள்ளைங்களையும் அவங்களோட கள்ளக்காதலுக்காண்டி கொன்றிருக்காங்க. ஸோ அந்த இன்சிடென்ட்ல அவங்க வந்து சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து ட்ரையல் வழங்கியிருக்காங்க. ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்பு வந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, சாகும் வரை சிறை அப்படின்னா லைஃப் டைம் இம்ப்ரிசன்மெண்ட். அவங்களுக்கு சாகுற வரை அவங்க வந்து ஜெயிலுக்குள்ளதான் கிடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்திருக்குங்க. ஸோ இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, தேவையில்லாம இப்படி லைஃப்ல ரிஸ்க் எடுக்காதீங்க. உங்களுக்கு ஒரு லைஃப் பிடிக்கலன்னா லீகலா டிவோர்ஸ் பண்ணி ஒதுங்கிட்டு வேற கல்யாணம் பண்ணிக்கோங்க. தேவையில்லாம இந்த புருஷனை கொல்றது, பொண்டாட்டிய கொல்றது, பிள்ளைங்களை கொல்றது அப்படின்னு சொல்லி தேவையில்லாம அவசரப்பட்டு முடிவெடுத்து இப்படி இந்த மாதிரி ஜெயில் தண்டனை அனுபவிச்சு வாழ்க்கைக்கும் நரக வேதனை அனுபவிக்காதீங்க. உங்களோட கொஞ்ச நேரம் இன்பத்துக்காண்டி இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கிறீங்க. அது வந்து உங்களோட லைஃப் டைம் ஹாப்பினஸை வந்து ஸ்பாயில் பண்ணுது. ஸோ அதனால எதுனாலும் யோசிச்சு உங்களை சுத்தி உள்ளவங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு கொஞ்சம் யோசிங்க. உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களை சுத்தி உள்ளவங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களோட ஃபியூச்சருக்கும் எது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு முடிவெடுங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, நம்மளோட சேனல் AV நெல்லை மீடியாவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.